என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உன்னை துதிப்பேன்.
நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி இந்த மாதத்தின் வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள்
உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உன்னாமம் துதிக்கையிலே இயேசையா, உன் அன்பு ருசிக்கையிலே. உன்னாமம் துதிக்கையிலே இயேசையா, உன் அன்பு ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். என் உயிரே நான் உன்னை துதிப்பேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மாதத்தின் கடைசி வாரத்திலே வந்திருக்கிறோம். 11 மாதங்கள் ஆச்சரியமாய் தேவன் நடத்தி இருக்கிறார். கர்த்தருடைய வல்லமையான கிரியை எங்கள் வாழ்க்கையிலே இருந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, தேவன் நன்மையாய் முடிய பண்ணுகின்ற ஒரு ஆச்சரியமான வழிநடத்தலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த நாளில் உங்களை இன்றைக்கு நடத்துவாரா. அதுக்கு முன்பதாக தேவ பிள்ளைகளே, நமக்காக தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் கண்டுகொள்வோம். நமக்காக தேவன் ஏற்படுத்தின ஒரு திட்டம், தேவன் ஏற்படுத்தின ஒரு ஆயத்தம் அங்கே இருக்கின்றது. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காய் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த நன்மை, அந்த உண்டு பண்ணி வைத்திருக்கின்ற அந்த ஆசீர்வாதம் தேவ பிள்ளைகளே. ஏனென்றால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் தாயின் வயிற்றில் உருவாகிறதற்கு முன்பதாகவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர். தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்பதாக, எலும்புகள் உருவேற்படுவதற்கு முன்பதாகவே நம்மை அறிந்து நம்மை நடத்துகிற ஒரு தெய்வம். மோசேயுடைய வாழ்க்கையில, மோசேயினுடைய ஜீவியத்தின் ஆரம்பம் தேவ பிள்ளைகளே, அவன் கொலை செய்யப்பட வேண்டிய ஒருவனாய் அவன் காணப்பட்டான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மோசேயின் மீது வைத்திருந்ததான ஒரு தீர்மானமும் ஒரு திட்டமும் தேவ பிள்ளைகளே, அங்கே மோசேயுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தில் இருந்தே கர்த்தர் அவனை பாதுகாக்க அங்கே ஆரம்பிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தருடைய இந்த மேன்மையான கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் விசேஷமாய் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை இன்றைக்கு நம்பும்படி கர்த்தர் உங்களை நடத்துவாரா. சங்கீதம் 139வது சங்கீதம் முதலாவது வசனத்திலிருந்து நீங்கள் அந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களாக இருந்தால், அருமை தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எவ்வளவாக நம்மை ஆராய்ந்து அறிந்து நம்மை நடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அங்கே 139வது சங்கீதம் 14வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். பிரமிக்கத்தக்க அதிசயமாக உருவாக்கப்பட்டிருக்கிறேன். பாருங்க, அதிசயத்தை பெற்றுக்கொள்வது ஒரு பக்கம், பிரமிக்கத்தக்கதான காரியங்களை வாழ்க்கையிலே நாம் கர்த்தராலே பெற்றுக்கொள்வது வேறு விஷயம். ஆனால் இங்கே நாம் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். மிகவும் விசேஷமாய், மிகவும் விசேஷமாய். அருமை தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இதை நான் ஒரு சாட்சியாய் நான் உங்களுக்கு சொல்லக்கூடும். தேவனுடைய பிரமிக்கத்தக்கதான காரியங்கள் அதிசயிக்கப்படத்தக்கதான காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்வின் என்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு இடங்களிலும் தேவன் செய்திருக்கிறார். காரணம் என்னவென்றால் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே அவருடைய நோக்கம் என்ற ஒன்றை அவர் ஏற்படுத்துகிற பொழுது, தேவ பிள்ளைகளாய் நம்மை கொண்டு செல்லுகிற வேளையில கர்த்தர் அந்த இடங்களில் எல்லாம் கர்த்தர் நம்முடைய வாழ்வுக்குள்ளே கிரியை செய்து அவர் மகிமைப்படும்படி தேவன் விரும்புகிறார். நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே மரியாளும் யோசேப்பும் இயேசுவினுடைய தாயாய் தகப்பனாய் இருப்பதற்காக தெரிந்து கொள்ளப்படுகிறார். மரியாள் சந்திக்கப்படுகிறாள். மரியாளை உற்சாகப்படுத்துவதற்காக எலிசபெத்தை பற்றிய செய்தி சொல்லப்படுகிறது. எலிசபெத்தும் மரியாளும் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் அங்கே கர்த்தருக்குள் களிறு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் பின்பதாய் யோசேப்பினுடைய வாழ்க்கை, யோசேப்பினுடைய வாழ்விலே அவன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அறிந்த பொழுது இரகசியமாய் சில காரியங்களை செய்ய நினைக்கிறான். ஆனால் தேவன் என்ன செய்கிறார் என்றால், தேவனுடைய திட்டம் நிறைவேறுவதற்காக மரியாளை பலப்படுத்தின அதே கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே தூதன் மூலமாக யோசேப்பையும் திடப்படுத்துகிறதை அங்கே பார்க்கிறோம். சொப்பனங்களிலே யோசேப்போடு பேசுகிறதை அங்கே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை நீங்கள் புரிந்து நம்பி விசுவாசிப்பீர்களாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்களை குறித்து கலக்கம் அடைகிற அந்த தேவை நம்முடைய வாழ்க்கையில இருக்காது. இன்றைக்கு அநேக கலக்கங்கள் நமக்கு வருகிறது. இது நன்மையாக நமக்கு முடியுமா? இது நன்மையாய் நமக்கு இது சரியாய் வந்து விடுமா என்று நாம் யோசிக்கிறது உண்டு தேவ பிள்ளைகளே. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பிரமிக்கத்தக்க விதமாய், அதிசயிக்கத்தக்க விதமாய் தேவன் நம்மை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். 139வது சங்கீதம் 15வது வசனத்தை பாருங்கள். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர விரோதமாய் உருவாக்கப்பட்ட பொழுது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. புரிந்து கொள்ளுங்கள் தேவ பிள்ளைகள், நாம் எப்படியாய் கர்த்தர் நம்மை அவர் நினைத்து நம்மை நடத்தி இருக்கிறார் என்று பாருங்கள். அதே சங்கீதம் 139வது சங்கீதத்திலே பார்த்தால், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். அதுக்கு பிறகு அவர் சொல்லுகிறார், நான் எங்க போனாலும் ஆண்டவரே உமக்கு மறைவாய் இருக்க நான் முடியாது. நீர் எப்பொழுதும் கர்த்தாவே, எப்பொழுதும் நீர் என்னை காத்து கொள்ளுகிற, என்னை கவனிக்கிற, என்னை பார்க்கிற ஒரு தேவனாய் இருக்கிறீர் என்று அங்கே சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நன்மையாய் தேவன் நம்முடைய வாழ்விலே தீமைகளை அவர் முடிய பண்ண வேண்டுமாக இருந்தால் தேவன் நம்மை அறிந்திருக்க வேண்டும். தேவ பிள்ளைகள், தேவன் நம்மை அறிந்திருக்கிறார் என்பதை நாம் நம்ப வேண்டும். அவரை முழுவதுமாய் நாங்கள் விசுவாசிக்க வேண்டுமாக இருந்தால் கர்த்தர் என்னை முழுவதுமாய் அறிந்திருக்கிறார் என்பதை விசுவாசிப்போமாக இருந்தால், இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய அந்த தீமையின் காரியங்களை தேவன் நன்மையாய் மாற்றுவதற்குரிய வழிகளை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கு. அப்படியானால் தேவ பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 27வது வசனத்திலே, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை போல, இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற தேவ பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். அவருடைய சத்தத்துக்கு அவர் நம்மை அழைக்கிற பொழுது, அவர் நம்மை நடத்துகிற பொழுது, நம்மை கடிந்து கொள்ளுகிற பொழுது, நம்மை திசை திருப்புகிற பொழுது, பாருங்க, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில என்னை கொண்டு போய் விடுகிறார். யார்? என்னுடைய மேய்ப்பராகிய கர்த்தர். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் பயப்படுவதில்லை. ஏன் பயப்படுவதில்லை? என் மேய்ப்பராகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறபடினால். அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும். சங்கீதக்காரன் சொல்றார் பாருங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்குமாக இருந்தால் என் ஆண்டவர் சொல்கிறார், அவர்களை நான் அறிந்திருக்கிறேன். இயேசு நம்மை அறிந்திருக்கிறார். 1 யோவான் 3:20 சொல்லுகிறது, தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். சகலத்தையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய எல்லா நிலைகளை தேவன் அறிந்திருக்கிறார். அங்கே 1 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 3வது வசனத்திலே வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவர்களை அறிந்திருக்கிறார். அவர்கள் அன்பு கூறுகிற ஆட்களை தேவன் அறிஞ்சிருக்கிறார். அவரை நேசிக்கிறவர்கள் விட்டாப்படியாய் கர்த்தருக்காக எதையுமே நாம் ஏற்றுக்கொள்ள ஆயத்தம், கர்த்தருக்காக எதையுமே சகிக்க ஆயத்தம், தேவனுக்காக எல்லாவற்றையும் அர்ப்பணிக்க ஆயத்தம் என்று சொல்லி தேவ பிள்ளைகளை அர்ப்பணித்து அன்பு செலுத்துகிறவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய இந்த அன்புக்குள் நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம் தேவ பிள்ளை. அப்படி நாம் கர்த்தருடைய அன்புக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுத்து, அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுத்து, அவருடைய வழிகளில் நாம் நடக்கும்படி நாம் தேவ பிள்ளைகளை நம்மை தேவன் அறிந்திருக்கிறார் என்று நம்பி நாம் கடந்து செல்வோமாக இருந்தால், உபாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டதை போல, இப்ப இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அவர் அறிவார் என்று அங்கே வாசிக்கின்றோம். வனாந்தர வழியாய் நீங்க நடக்கிற பாதையை அவர் அறிஞ்சிருக்கிறார். உபத்திரவத்தை அறிந்திருக்கிறார். கண்ணீரின் குகையை அறிந்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையை அறிந்திருக்கிறார். வேதத்துல எத்தனையோ உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். நம்முடைய கண்ணீரை அறிந்திருக்கிற ஒரு தெய்வம். இந்த நாள்ல விசுவாசிக்கும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த மாதத்தின் இறுதி நாட்களுக்குள்ளே நாம் நிற்கிற பொழுது, ஒரு புதிய மாதத்துக்குள் செல்வதற்கு முன்பதாகவே கர்த்தருடைய மகிமையும் கிருபையும் எங்களை நடத்தும்படியாய் தேவனிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே தேவனோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார் என்று நீங்கள் சொல்லும்படியாய் கர்த்தர் உங்கள் வாழ்வை தேவன் மாற்றுவார். உங்கள் சூழ்நிலைகளை தேவன் மாற்றுவார். உங்கள் நிலைகளை கர்த்தர் மாற்றுவார்.
எங்கெல்லாம் தேவ உதாசீனப்படுத்தப்பட்டு எங்கெல்லாம் மறக்கப்பட்டவர்களைப் போல் இருந்தீர்களோ அங்கெல்லாம் கர்த்தர் நினைக்கும்படி தேவன் அதுக்குரிய வாய்ப்பை கர்த்தர் உண்டு பண்ணுவார். அவருடைய மகிமையின் கிரியை வெளிப்படும்படியாக நன்மையாய் செயல்படுகிற தேவனுடைய கரத்தை நீங்கள் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்புங்கள், விசுவாசியுங்கள், தொடர்ந்து வெற்றியோடு ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே எல்லா வழிகளையும் அறிந்திருக்கிற தேவன், வனாந்தரத்தின் வழியாய் நடந்து வருகிறதையும் அங்கே அறிந்திருக்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடினால கர்த்தாவே, இன்றைக்கு உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஆடுகளாய் மாற எங்களுக்கு கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கெல்லாம் உம்முடைய விடுதலை தேவையோ, எங்கெல்லாம் ஆண்டவரே தீமைக்கு விரோதமாய் உம்முடைய நன்மையின் செயல் அங்கே இடம்பெற வேண்டுமோ, நன்மையின் கரம் ஆண்டவரே அமர்ந்திருக்க வேண்டுமோ, அவளை கர்த்தர் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நெகேமியாவுக்கு கர்த்தருடைய நன்மையான கரம் என்மேல் இருந்தது என்று சொன்னாரே, அதை போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த நன்மையான கரம் அமர்ந்திருப்பதாக, பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மையின் கரம் அமர்ந்திருப்பதாக, அவருடைய வேலை இடங்களில் அவர் செல்லும் இடங்களில் அந்த நன்மையின் கரம் அமர்ந்திருப்பதாக சுவாமி தேவன் விடுதலை கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் மட்டுமல்ல, வரப்போகிற மாதத்திலும் தேவன் பிள்ளைகளை நடத்தும், ஆசீர்வதி, கிருபையினால் மூடிக்கொள்ளும். எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன்.